நேர்கள் அனைவருக்கும் ஆஹா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. ஆஹா கல்யாணம் ஐஸ்வர்யா பற்றி மகாவுக்கு தெரிய வந்த உண்மை. அடுத்த பிரச்சினையில் சூர்யா குடும்பம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் ஆஹா கல்யாணம் சீரியலில் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் திகதிக்கான பிரேமோ வெளியாகியிருக்கிறது. அதில் ஐஸ்வர்யா கர்ப்பமாக இல்லாமலே தான் கர்ப்பமாக இருப்பதாக ஏமாற்றுவது மகாவுக்கு தெரிய வந்திருக்கிறது. ஏற்கனவே உண்மையை மறைத்து மகா சூர்யாவை திருமணம் செய்ததால் தான் பெரும் பிரச்சினை வந்திருக்கும் நிலையில் இந்த உண்மையை மகா சூர்யாவிடம் சொல்வாரா என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. இந்த நிலையில் என்ன நடந்தது என்பது பற்றி பார்ப்போம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் ஆஹா கல்யாணம் சீரியல் சமீபத்தில் தான் தொடங்கப்பட்டது. ஆனாலும் இந்த சீரியல் டிஆர்பியில் முன்னணி இடத்தை பிடித்து வருகிறது. கடந்த வார டிஆர்பி வரிசையில் கூட விஜய் டிவியில் இந்த சீரியல் முதல் ஐந்து இடங்களுக்குள் வந்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த வாரத்திற்கான பிரேமாவும் பரபரப்பாக ஏற்படுத்தி இருக்கிறது. அதே நேரத்தில் ஆஹா கல்யாணம் சீரியலில் அக்காவுக்கு ஐஸ்வர்யா பார்த்த மாப்பிள்ளை சூர்யா கடைசி நேரத்தில் கௌதம் சூழ்ச்சியால் ஐஸ்வர்யா வீட்டை விட்டு வெளியேறி இருந்ததால் மகா தங்கை சூர்யாவை கல்யாணம் செய்ய வேண்டிய நிலைமை வந்தது. திருமணத்தில் பல ஏமாற்றங்கள் இருந்ததால் சூர்யா மகாவை வெறுத்து ஒதுக்கி வருகிறார். இப்படியாக சீரியல் இருக்கும் நிலையில் இந்த வாரத்திற்கான அடுத்த பிரச்சினையும் வெடித்திருக்கிறது. ஏற்கனவே ஐஸ்வர்யா மற்றும் கௌதம் பிரச்சினை வீட்டுக்கு தெரிய வந்து பெரும் பஞ்சாயத்து ஏற்பட்டு இருக்கிறது. அதிலிருந்து பல போராட்டத்துக்கு பிறகுதான் இவர்கள் இருவருக்கும் திருமணம் செய்து வைப்பதற்காக குடும்பத்தினர் முடிவு செய்திருக்கின்றனர். அதுவும் ஐஸ்வர்யா கர்ப்பமாக இருப்பதாக மொத்த குடும்பத்தை ஏமாற்றி இருப்பதால் அதை நம்பித்தான் சூர்யா வற்புறுத்தலால் கௌதம் திருமணத்துக்கு சம்மதித்திருக்கிறார்.